போர்க்களமே இந்த அணியினுடைய நிறைவு. இன்ஷா அல்லாஹ் தேவைப்படுமேயானால் அணித்தலைவர்கள் ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் பேசுவாங்க, அதுக்கப்புறம் தீர்ப்பு வந்துடும்.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. இஸ்லாத்தின் முதற்கண் சலாமாக என்னுடைய சலாத்தை கூறி என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுதந்திர போர் வெள்ளையனை எதிர்த்து நம் உரி நம் உரிமைக்காக இரத்தம் சிந்திய ஒரு களம். அக்களத்தில் உயிரை விட்டு பல பல சோதனைகளையும் பல வேதனைகளையும் அனுபவித்து நாம் இங்கு நம் சொத நம் சகோதரர்கள் நமக்கு கொடுத்ததினால்தான் நாம் இன்று இந்த சுதந்திர இந்தியாவில் சுதந்திரமாக சுற்றித் திரிகிறோம். இந்த சுதந்திரத்தை பற்றி சில நாட்டவர்கள் மறப்பதுண்டு. அந்த சுதந்திரம் பண்ண அந்த சுதந்திரத்தை கொடுத்தவர்களையும் சிலவர்கள் மறப்பதுண்டு. ஆனால் நம் நாட்டில் மட்டும் ஒரு சிறிய வித்தியாசம், மறக்கவில்லை, மறக்கடிக்கப்படுகிறோம். அது எப்படி என்று தெரியுமா? ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்துக்கு ஒருக்க சிலபஸ் மாற்றுவேன்னு சொல்லுவாங்க. அவன் சிலபஸை மாற்றலை, அந்த புக்கை மாற்றலை, ஆக மொத்தத்தில் நம்ம வரலாறையும் சேர்த்து தான் மாற்றிக்கிட்டு இருக்கான். அப்படி ஒரு அர ஒரு சில அரகர் வரலாறை தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச திருப்பி சொல்லணும் போல இருக்கு. முதல்ல போர் போராட்ட களம்னா என்ன, போர்க்களம்னா என்ன, அதை முதல்ல பேசிக் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? முதல்ல போர் என் பக்கத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன். போர்க்களம் போர்க்களம்னு சொல்ல போனால் எப்படி டூ ஆர் டை சுச்சுவேஷன், செய் போராடு இல்லாட்டி சாவு, அதுதான் அதுதான் முக்கியமே அங்கே. நீ ஜெ நீ ஜெயிச்சேன்னா உனக்கு வெற்றி நிச்சயம். போராட்ட களம் மாதிரி எனிமி எதிரி ஒத்துக்கிட்டானா தான் நமக்கு தோ நமக்கு வெற்றி அப்படின்ற மாதிரி கிடையாது. எப்படி சொல்கிறது, வாயால் எனக்கு தெரியும். போர்க்கள போர்க்களத்தில்னு சொல்ல போனால் ஒருத்தங்க தங்க போர்க்களத்தில் காலை வைக்கிறாங்கன்னா அவங்கள சுச்சுவேஷன் நம்ம பார்க்கணும். நம்ம இடத்துலேருந்து பார்க்கறது கூடாது, அவங்க படத்துலேருந்து பார்க்கணும். போர்க்களத்தில் காலை வைக்கிறான்னா அவன் எதை எதெல்லாம் விட்டுட்டு வரும்னு தெரியுமா? தன்னுடைய கு பார்த்துக்க வேண்டிய குடும்பத்தை, தன்னுடைய சகோதர கரையேற்ற வேண்டிய சகோதர சகோதரிகளை, தன்னுடைய வளர்க்க வேண்டிய தன் பிள்ளைகளை விட்டுட்டு நாட்டிற்காக அந்த களத்தில் ரத்தம் சிந்தினாலும் பரவாயில்லை, உயிர் போனாலும் பரவாயில்லை களத்தில் காலை வைக்கிறானே, அவனை அவனை போய் அவனை போய் போராட்ட களத்தில் இருக்கிறவனை நம்ம கம்பேர் பண்ண முடியுமா? இல்லாட்டி அவன் தியாகத்தை தான் அளக்க முடியுமா?
அது மட்டும் கிடையாது, என்னோட சகோதரர் நௌஃபல் சொன்ன மாதிரி இந்த இந்த பட்டிமன்றத்தில் தலைப்பு என்னது? போர் எந்த இடத்துல அதிகமாக நம்ம வந்து பங்களிச்சிருக்கோம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் வருஷமாக தான் இந்த போராட்டம் அப்படிங்கிறது நடக்குது. அந்த காலத்திலேருந்தே ராஜா ராஜாக்கள் ஆண்ட காலத்துல இருந்தே சரி, எப்படி தான் போய்கிட்டு இருக்கு. போர்க்களத்தின் மூலமாக தான் முஸ்லீம்கள் நம் முஸ்லீம்கள் பாதுகாத்துட்டு இருக்காங்க. ஏன்னு சொல்ல போ இந்த இது முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, பிரிட்டிஷ்காரங்க முஸ்லீம்களை முதல்ல டார்கெட் பண்ணாங்க. ஏன் டார்கெட் பண்ணாங்க? ஏன்னா இந்தியாவுடைய முக்கால்வாசி இடங்கள் முஸ்லீம்கள் கையில் இருந்தது. அதனால தான் முதல்ல முஸ்லீம்களை வீழ்த்திட்டா நமக்கு என்ன பண்ணிடும், இந்தியா முக்கால்வாசி கிடச்ச மாதிரி தான் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க முதல்ல முஸ்லீம்களை டார்கெட் பண்ணாங்க. அதிலிருந்து கிட்டத்தட்ட நூறு வருஷம் போர் போர் பண் போர் பண்ணியிருக்காங்க. எப்படி சொல்கிறதுனா, நவாப் சி நவாப் சிராஜுத்தௌலா இருந்தே சரி, திப்பு சுல்தான், இரண்டாம் பகதூர் ஷா ஜாஃபர், இவர்கள் அனைவருமே போரில் சம்மந்தப்பட்டவர்கள் தான். இவர்களெல்லாம் சொன்னது தலைவர்கள் மட்டும்தான். அதற்கு கீழே தளபதிகள், படை வீரர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர், எத்தனை முஸ்லீம்கள் இருந்திருப்பாங்க. நூறு வருஷமாக போராடி இருக்காங்கன்னா எத்தனை பேர் இருந்திருக்க முடியும்? இவை இவை அனைத்தையும் பார்க்க வேணாமா? வேற்கமே இது இப்போ நான் சொன்னது போர்க்களம். போராட்ட களம்னு சொல்ல போனால் எப்படி போராட்ட களங்கிறது நம்ம எதிரிக்கு நம்ம குரல் கொடுக்கறது, அவனுக்கு நம்ம எதிர்ப்பை தெரிவிக்கிறோமே ஒழிய அவனை ஹார்ம்லாம் எதுவும் பண்ண முடியாது. அவன்கிட்ட நம்ம கோரிக்கையை வைக்கிறோம், அதை ஏற்றுக்கிட்டா அவன் கோரிக்கையை ஏற்றுக்கிட்டா நமக்கு வெற்றி, இல்லாட்டி நமக்கு தோல்வி. இது போராட்ட களம். ஆக மொத்தத்தில் போராட்ட கள போராட்ட களத்தில் என்னது, எப்படி பார்த்தா எனிமி தோல்வியை ஒத்துக்கணும், அப்போ தான் நமக்கு வெற்றி. அதன் ஆனால் போர்க்களம் வந்து நம்ம ஜெயிச்சா நமக்கு வெற்றி, இல்லாட்டி நமக்கு மரணம். இதுதான் போர்க்களத்தில் இருந்தது. திப்பு சுல்தான் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து சின்ன வய சிறு வயசுலேருந்து அவங்களுடைய தந்தையாருடைய புறத்துல இருந்து போர்க்கலைகளை கற்றுக்கிட்டு வந்தாங்க. போர்க்கலைகளை கற்றுக்கிட்டாங்கன்னா எந்த அளவுக்குன்னு சொல்ல போனால் பிற்காலத்தில் வாளால் ஒரே நேரத்தில் எட்டு பேரை வீழ்த்துவாங்களாம். நம்ம படத்தில் பார்க்குறோம்ல, பம்பை தூக்கி வச்சோன்னா பத்து பேர் பறப்பாங்களே, அந்த மாதிரி கிடையாது.
வாளால் எட்டு பேரை ஒரே நேரத்தில் வீழ்த்துவாங்களாம். அது மட்டும் கிடையாது, இதில் பிரிட்டிஷ்காரர் ரொம்ப பார்த்து பயந்தது என்னன்னு கேட்டால் அவனோட ந-, நவீன தொழில்நுட்ப ஆயுதங்களை இவருக்கு பயன்படுத்த தெரிஞ்சுது. எதனாலனா பிரெஞ்சுக்காரன் கூட கூட ஏற்கனவே நம்ம அசத்து சொன்ன மாதிரி பழக்கம் வைத்திருந்ததுனால பீரங்கியிலிருந்து துப்பாக்கி வரையிலும் அவங்க வந்து எல்லாத்தையும் கற்று வச்சுருந்தாங்க. எங்கே இதை வந்து படை வீரர்கள் கற்றுக் கொடுத்துட்டாங்கன்னா அவங்க வெ-, அவங்க இதை பயன்படுத்த தெரிஞ்சு நம்ம தோத்துருவோமோன்ற பயத்தில் தான் அவங்கள முதுகில் குத்துனாங்க. இப்படி பலவிதமான வீரர்கள் இருக்காங்க. சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இருந்தாலும் என்னுடைய இதை சொல்லி என்னுடைய இதை கு-, என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். ஆனாலும் நம்ம பார்க்குறோம் இந்த காலத்தில் சுதந்திரத்தை பேர் வச்சுக்கிட்டு நம்ம ஆளுங்க படுத்துகிற பாடு, அவனுக்கு சுதந்திரம் எப்போ கொடுத்தாங்க எப்போ சுதந்திரம் பறிச்சிச்சின்னே தெரியல. இப்போ கூட நம்ம யூனுஸ் பை சொல்லிட்டு போனார், ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறாம். தப்பு, அவரை பார்த்து அதே பையனை தான் நானும் பார்த்துட்டு வந்திருக்கேன். ஆயிரத்தி எழுநூற்றி ஆய-, ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு அவரும் அதே பையனை தான் பார்த்துட்டு வந்திருக்கேன். பானியை பார்த்தவொடனே கண்டுபிடிச்சி, பானியை பார்த்தா தான் தெரியுது, ஓ இவரும் அதே கேஸு தான் போல இருக்கு அப்படின்ட்டு. இப்படி நானும் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ரீல்ஸில் பார்த்தேன். ஒரு பையன் இருக்கான், சரியா? அவன் பையன் வந்து மிட்டமில் ஃபெயில் ஆயிட்டான். ஒரு பொண்ணு ஃபெயில் ஆயிட்டு, அவன் சோசியலில் ஃபெயில் ஆனனால அந்த மிஸ்ஸு அவங்ககிட்ட ரெண்டு ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க. அந்த பொண்ணுக்கும் கொடுக்குறாங்க, இவனுக்கும் கொடுக்குறாங்க. அந்த பையன் நேராக போய் அவன் வாப்பா கிட்ட கேட்டிருக்கான், மிட்டமில் ஃபெயில் ஆகிட்டேன்னு சொன்னால் நல்லா திட்டு விடணும்ல, அதனால் பொறுமையாக போய் கேட்குறான், வாப்பா வாப்பா எனக்கு ஒரு சந்தேகம். என்னடா உனக்கு சந்தேகம், என்ன சொல்லு அப்படின்னு அப்படின்னு அவங்க வாப்பா கேட்காரு. இதுக்கு அந்த பையன் சொல்கிறான், நமக்கு என்னைக்கு சுதந்திரம் நம்ம கையை விட்டு போச்சு அப்படின்னு கேட்டதுக்கு அந்த வாப்பா காமெடியோட பதில் சொல்கிறாரு, என் என்னைக்கு உங்கள் அம்மா அவனை கட்டினானோ அன்னைக்குடா அப்படின்றாரு அவரு. இப் இப்படியெல்லாம் சுதந்திரத்தை கேலி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க நம்ம இதை பார்க்க தான் செய்கிறோம். இதற்கு நடுவில் நம்ம என்ன பண்ணணும்னா போர்க்களத்தில் இறந்தவர்களை நினைவு கூறணுமே ஒழிய இந்த மாதிரி க ஜோக்கெல்லாம் பண்ணக்கூடாது. இதை சொல் இதை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.